இன்று முழுமையான சந்திர கிரகணம். இந்த 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் உஷாராக இருக்க வேண்டும். பெண்களும் கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் இன்று கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இன்று கிரகணத்தால் நமக்கு பாதகங்கள் எதுவும் நடக்காமல் இருக்க அனைத்து ராசிக்காரர்களும் இன்று ஒரு முறை சொல்ல வேண்டிய சந்திர பகவானின் மந்திரம் என்ன? இவ்வனைத்தையும் தான் இன்றைய பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்று சந்திர கிரகணமானது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இரவு 9:57 தொடங்கும். உச்ச நிலையை அடையும் பொழுது இரவு 11:41 ஆகும். சந்திர கிரகணம் முழுமையாக முடிய செப்டம்பர் 8 அதிகாலை 1:26 ஆகும். இன்று சந்திர கிரகணமாயிற்றே, சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாதா? முகூர்த்த நாளாக இருந்தாலும் நல்ல காரியம் நினைத்தபடி செய்யக்கூடாதா என்றால் அப்படியல்ல. மதியம் 12 மணி வரை நீங்கள் தாராளமாக அனைத்து சுபகாரியங்களும் செய்யலாம். நல்ல பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்கலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. கிரகணம் ஆரம்பிப்பதற்கு 6 மணி நேரத்திற்கு முன்பாகவே நீங்கள் உணவருந்துவதை நிறுத்திவிடுங்கள். அதே போல இந்த கிரகண காலத்தில் குளிக்கக்கூடாது. அதே போல புதிதாக எந்த ஒரு பொருட்களையும் கிரகண காலத்தில் வாங்கக்கூடாது. இந்த சந்திர கிரகணத்தின் தாக்கம் குறிப்பாக 5 ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கும்பம், மிதுனம், துலாம், மகரம் மற்றும் மீன ராசிக்காரர்கள் இன்று முடிந்தவரை கிரகண காலத்தில் வெளியே செல்லாமல் இருப்பது நல்லது. அதே போல பெண்களோ கர்ப்பிணி பெண்களோ குழந்தைகளோ கூட வெளியில் செல்லாமல் இருக்கலாம். இன்று கட்டாயம் சந்திர கிரகண காலத்தில் வெளியே சென்றே தீர வேண்டும், மிகவும் அவசியமான வேலை இருக்கிறது, மருத்துவ காரணங்களுக்காக வெளியே செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் கையில் ஒரு தர்ப புல்லை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அதே போல மற்றவர்கள் வீட்டிலேயே இருந்தால் கூட ஒரு தர்பக்கட்டு புல்லை வாங்கி உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வையுங்கள். அதே போல படுக்கும் அறையிலும் சமையல் அறையிலும் ஒரு கட்டை வாங்கி வைக்கலாம். இப்பொழுது இந்த சந்திர கிரகணத்தின் தாக்கம் நம்மேல் படாமல் இருக்க அனைத்து ராசிக்காரர்களும் சொல்ல வேண்டிய அல்லது ஒலிக்கச் செய்து காதால் கேட்க வேண்டிய சந்திர பகவானின் மந்திரத்தை திரையில் பார்க்கலாம். ஓம் அஸ்ய ஸ்ரீ சந்திர கவச்ச ஸ்தோத்திர மந்திரஸ்ய கௌதம ருஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ சந்திரோ தேவதா சந்திர பிரீத்யர்த்தம் ஜபே விநியோகः.
समं चतुर्भुजं वन्दे केयूरमुकुटोज्ज्वलं वासुदेवस्य नयनं शङ्करस्य च भूषणम्। एवं ध्यात्वा जपेन्नित्यं शशिनः कवचं शुभं। शशी पादु शिरोदेशं पालं पादु कलानिधिः। चक्षुषी चन्द्रमाः पादु श्रुती पादु निशापतिः। प्राणं क्षपाकरः पादु मुखं कुमुदबान्धवः। पादु कण्ठं च मे सोमः स्कन्दे जैवादृकस्तथा। करौ सुधाकरः पादु वक्षः पादु निशाकरः। हृदयं पादु मे चन्द्रो नाभिं शङ्करभूषणः। मध्यं पादु सुरश्रेष्ठः कटिं पादु सुधाकरः। ऊरुधाराः पतिः पादु मृगाङ्गो जानुनी सदा। अब्जितः पादु मे जङ्घे पादु पादौ विदुः सदा। सर्वाण्यन्यानि चाङ्गानि पादुश्चन्दोऽखिलं वपुः। एतत्तिक्कवचं दिव्यं भुक्तिमुक्तिप्रदायकं यः पठेत् शृणुयात् वापि सर्वत्र विजयी भवेत्। योऽसौ वज्रधरो देव आदित्यानां प्रभुर्मतः। सहस्रनयनश्चन्द्र ग्रहपीडां व्यपोहतु। मुखं यः सर्वदेवानां सप्तार्चिरमिदद्युतिः। चन्द्रोपराकसम्भूता मग्निः पीडां व्यपोहतु। यः कर्मः साक्षिलोकानां यमो महिषवाहनः। चन्द्रोपराकसम्भूतां ग्रहपीडां व्यपोहतु। रक्षो गणाधिपः साक्षात् प्रलयानिलसन्निभः। करालो निर्ऋतिश्चन्द्र ग्रहपीडां व्यपोहतु। नागपाशधरो देवो नित्यं मकरवाहनः। सलिलाधिपतिश्चन्द्र ग्रहपीडां व्यपोहतु। प्राणरूपो हि लोकानां वायुः कृष्णमृगप्रियः। चन्द्रोपराकसम्भूतां ग्रहपीडां व्यपोहतु। योऽसौ निधिपतिर्देवः खड्गशूलधरो वरः। चन्द्रोपराकसम्भूतं कलुषं मे व्यपोहतु। योऽसौ शूलधरो रुद्रः शङ्करो वृषवाहनः। चन्द्रोपरागजं दोषं விநாசயது சர்வதா. இந்த அதிசக்தி வாய்ந்த சந்திர பகவானின் ஸ்தோத்திரத்தை வீட்டில் பூஜை அறைக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு கையில் ஒரு தர்ப புல்லை வைத்துக்கொண்டு சொல்ல வேண்டும் அல்லது ஒலிக்கச் செய்து கேட்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் இன்று நடக்கின்ற முழு சந்திர கிரகணத்தால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, எந்த ஒரு கிரக தோஷங்களும் நம்மேல் படாமல் நம்மை பாதுகாக்கும். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்று அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கட்டாயம் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.